Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அப் டு 80% டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஆமாங்க, நம்ம மீஷோ மகா இந்தியன் சேலில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு 80% ஆஃபரில் வந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வாங்கும்போது நம்ம நார்மலாக வாங்குகிற ப்ரைஸ்க்கும் இந்த ப்ரைஸ்க்கும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சேவிங்ஸ் வந்து நம்ம வந்து இதன் மூலமாக நம்ம வந்து பண்ணலாம். ஸோ அப்படியான ஒரு சூப்பரான ப்ராடக்ட் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, எல்லாருமே வந்து வீட்டு டெக்கரேஷன் அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்குமே வந்து ஆசையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹேங்கர் ஃப்ளவர் வாஷ் அப்படின்னு சொல்லலாங்க. இது பிளாஸ்டிக்கு வித் இதுக்கு ஒரு அயன் ரோப்பும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. கலர் கான்ட்ராஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே நல்ல சூப்பரான அட்ராக்ஷனான கலர்ஸில் தான் கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு 6 ஃப்ளவர் பாட் வந்து கொடுக்குறாங்க, வித் செயினோடு கொடுக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரு கார்டன் ஏரியா ஆகட்டும், இல்லை வீட்டுக்கு வெளியில் நம்ம வைக்கிறோம் அப்படின்னாலுமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு இது தனியாகவே ஒரு லுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இப்போ இமேஜ்லேயே பார்த்துட்ருப்பீங்க எந்த மாதிரி மாடல்ஸ் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னம்னா நம்ம வீட்டுக்கு எப்படி ஒரு லுக் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து அழகாக நம்ம வீட்டை வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம தனியாக பை பண்ணுறோம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பர் பீஸே வந்து நம்ம ஹோம் டேக்கர் ஷாப்ஸ்லலாம் போய் வாங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸ் வரைக்கும் வருங்க கண்டிப்பாக. ஏன்னா நானுமே பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் கடையிலலாம் விசாரிக்கும் போகும்போது சேம் அந்த மாதிரி ப்ரைஸ் வந்து வந்துச்சு. பட் இப்போ நம்ம மீஷோவில் இந்த சேவிங்ஸ் ஆஃபர் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் முதலே சொன்ன மாதிரி தான் 6 பார்ட் தராங்கன்னு சொன்னேன் இல்லைங்க. அப்போ அந்த 6 பார்ட்டுமே சேர்த்து நமக்கு ரொம்பவுமே கம்மியான ப்ரைஸில் தான் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளும் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்கக்கூடிய இந்த ஃப்ளவர் பாட் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில் தான் வந்து நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ கம்மியான ப்ரைஸாக என்ன ப்ரைஸ் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, நான் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 118 ரூபாய்க்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6 பீஸுமே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கான ப்ரூஃப் தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது. ஜஸ்ட் 118 ரூபாய் அப்படிங்கும்போது இந்த 6 பீஸ்க்கு ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 20 ருபீஸ் தாங்க. அப்போ வேறு எதுவுமே கிடையாது, 20 ருபீஸ்க்கு கிடைக்குமா, ஃப்ரீ டெலிவரியோடு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக யோசிக்கவே வேண்டாம். ஸோ ப்ராடக்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கஸ்டமர்ஸ் ரிவ்யூஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரேட்டிங்ஸ் அண்ட் ரிவ்யூஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து நான் இதில் ஃப்ளச் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க அப்படின்னா நிறையா வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டைமர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கான டைமர் வந்து போயிட்டே இருக்குது. ஸோ அந்த டைமிங்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா சேவிங்ஸ் வந்து நீங்கள் பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு அந்த டைமிங்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்லேயும் வந்து காமிச்சிருப்பேன். ஸோ டைமர்ஸ் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ பார்த்ததுமே வந்து உங்களோட ஒரு கன்வீனியன்ட்டுக்காக ரிவ்யூஸும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் டீட்டெயில்ஸும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதேமாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க நம்ம சப்போர்ட்டர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. அடுத்து இன்னொரு பெஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends, thank you.